S P T farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகான ஜோடி கிடாரி கன்றுகள், அதாவது வளர்ப்பு கன்றுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கன்றுகள் இரண்டும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, என்ன மாத வயதில் இருக்குது, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். முதலாவதாக நாம் அந்த செவலச்சட்டை ஜெஸ்ஸி கிடாரியோட விற்பனை பதிவை பார்த்துடலாங்க. இந்த கிடாரிக்கான டீட்டெயில் அப்படின்னு நான் பார்க்கும்போதுங்க, இது ஒரு பதினேழு மாத வயதுடைய ஒரு கிடாரி கன்று அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு கலர் பேட்சில் நல்ல ஒரு பால் வர்க்கமான அதிக கறவை திறன் கொண்ட தாய்மாட்டிடமிருந்து பெறப்பட்ட ஒரு கிடாரி கன்று அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. பதினேழு மாத வயதில் இருக்குங்க. ஒரு ஒரு மூணு மாதத்துக்கு அப்புறம் பருவத்துக்கு வந்துடும் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு குவாலிட்டியில் இருக்கக்கூடிய கன்று, நல்ல ஒரு பால் வர்க்கமான கன்றாகவும் சொல்கிறாருங்க. இந்த கன்று விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்கு. கோயம்புத்தூர்லேயே கன்று இருந்தாலும் எங்கே கேட்டாலுமே நான் டெலிவரி பண்ணி தரேங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஜோடி கன்றுகளாக எடுங்க, உங்களுக்கும் வண்டி வாடகைக்கு மிச்சம் பிடிக்கும். ஸோ அப்படியே ஒரு மாடு இருந்தால் கூட நீங்கள் தாராளமாக சேர்த்து எடுத்துக்கலாம். நல்ல ஒரு வளமான கன்று, ஒரு மூன்று மாதத்துக்குள்ளாரவே பருவத்துக்கு வந்துடும் அப்படின்ற மாதிரியே தெரிவிக்கிறாரு. சுழியும் சுத்தமாக இருக்குன்ற கன்று பொறுத்த அளவில் இந்த கன்றுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் முப்பதாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இதுதான் இந்த கன்றுக்கான டீட்டெயிலுங்க. ஸோ நல்ல ஒரு அருமையான வளர்ப்பு கன்றுங்க. இந்த மாட்டை நல்லா வளர்த்தி கண்டிப்பாக அந்த சினையாக்கி நம்ம சேல்ஸ் பண்ணால் கூட பண்ணலாங்க. இரண்டாவது கன்றோட டீட்டெயில் பார்க்கலாம் வாங்க. ஸோ இது ஒரு செம்புத்து செவலை ஒரு ஜெஸ்ஸி கிடாரி கன்றுங்க. இது ஒரு பத்து மாத வயதுடைய கன்று அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. முக்கியமாக கன்று வளர்க்கறதுல உங்களுக்கு அதிக ஆர்வம் இருக்குது. கன்று தான் வாங்கி வளர்த்து நான் மாடாக்கி நான் என் வீட்டுக்கு தேவைக்கு வச்சுப்பேன், அப்படி இல்லாட்டி அந்த கன்று வளர்த்து ஒரு சினை தன்மையில், அதாவது ஒரு நிறை மாத சினையில் விற்பேன் அப்படின்னு நினைக்கிறீங்கனாலும் இந்த கன்றுகள் அனைத்தும் உங்களுக்கு பொருத்தமாக இருக்கும். நல்ல பால் மாடாக வரும் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாருங்க. அந்த மாதிரி நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய கன்றுகளாகவே அமைஞ்சிருக்கு. ஜோடி கன்றுகளுமே சுழி சுத்தமாக இருக்குது. நல்ல ஒரு சாதுவான குணம் கொண்ட கன்று தான். இழுத்துன்னு ஓடுறது, ஓ உதைக்கிறது இந்த மாதிரிலாம் எந்த தொந்தரவும் இருக்காது அப்படின்றாங்க. மேய்ச்சலுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். எங்கன்னா நம்ம வேலைக்கு போகிறோன்னா கூட காட்டு மேய்ச்சல் எத்துமே கட்டிட்டு வந்துட்டு கூட நம்ம அழகாக வேலைக்கு போயிட்டு வந்து கூட கன்றை அவுத்துட்டு வரலாம். அந்த மாதிரியான நல்ல கன்றுகளாகவே இந்த கன்று அமைஞ்சிருக்கும். ஸோ இந்த கன்றுக்கான டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போது பத்து மாத வயதுடைய கன்றாவே சொல்கிறாருங்க. இந்த கன்றுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் இருபதாயிரத்தி ஐநூறுரூவா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அவரை கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து ரெண்டு கன்றுகளையும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. நன்றி.